في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إنها إن تكن مثقال حبة من خردل فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأتي بها الله إن الله لطيف خبير. وقال رسول الله صلى الله عليه وسلم: مروا أولادكم وهم أبناء سبع سنين واضربوه عليها وهم أبناء عشر سنين أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கை குறித்தான் அல்லாஹினடியார்களே, இன்று ஓதப்பட்ட முக்கியமான வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சையதுனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உபதேசங்களை அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஒரு தந்தை தன் மகனுக்கு என்னவாக செயல்பட வேண்டும், ஒரு தந்தை தன் மகனுக்கு எப்படிப்பட்ட உபதேசங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை சையதுனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தந்திருக்கிறார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்னார்களோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அப்ப ஒரு விஷயம் குர்ஆன்ல வர வேண்டும் என்று சொன்னால் அது மிகவும் பிரசக்தி பெற்ற ஒன்றாக, அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக, அல்லது அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்க வேண்டும். இப்ப அப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஒன்றுதான் சையதுனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விஷயங்கள் மிக மிக முக்கியமானது. இப்ப லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம முன்னால பார்ப்போம். இப்ப லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் முதல் விஷயம் சொல்றாங்க, யா புனைய இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபீ சஹரத்தின் அவ் ஃபிஸ் ஸமாவாத் அவ் ஃபில் அர்த் யஅதி பிஹா அல்லாஹ். தன்னுடைய மகனை பார்த்து சொல்றாங்க, அருமை மகனே, நீ உன்னுடைய வாழ்நாளில் இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தல், அதாவது ஒரு கடுகினுடைய வித்து, ஒரு கடுகினுடைய விதை, அவ்வளோ சிறிய ஒரு பகுதி, அதை விட சிறிய ஒரு பகுதியுடைய நன்மை அல்லது தீமை. அப்ப ரொம்ப சின்ன விஷயம், அது நன்மையாக இருக்கலாம் அல்லது பாவமாக இருக்கலாம். இதுல எதை ஒன்றை நீ எங்க செஞ்சாலும் சரி, அடுத்து சொல்றாங்க, அந்த சிறிய அளவிலான நன்மை அல்லது தீமையை ஃபதகுன் ஃபீ சஹரத்தின் அவ் ஃபிஸ் சமாவாத் அவ் ஃபில் அர்த். ஒண்ணு நீ பாறைகளுக்கு அடியில உட்கார்ந்து செய்யற, கடலுடைய அடியில இருக்கக்கூடிய பாறைகள் அதற்கு கீழே ஒளிஞ்சு செய்யற, அல்லது வானங்கள்ல போய் அங்க மறைஞ்சு செய்யற, அல்லது பூமிக்கு கீழாக குழி தோண்டி அங்க அமர்ந்து பாவம் செய்யற, அது நன்மை செய்யற, நீ எதை செய்தாலும் யஅதி பிஹல்லாஹ், அல்லாஹ் அதை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தே தீருவான். அது நன்மையாக இருந்தாலும் சரி, பாவமாக இருந்தாலும் சரி.
நாம சொல்ற பெரிய நன்மைகள் அல்ல, பெரிய பாவங்கள் அல்ல, அது ஒரு சிறிய அளவாக இருந்தாலும் அதை அல்லாஹ் நிச்சயமாக ஒரு நாள் கொண்டு வருவான். ஒண்ணு உலகத்துல கொண்டு வந்து காமிப்பான். உலகத்தில் நன்மையான காரியமாக இருந்தா அவர் இறப்புக்கு பின்னால அவரை பத்தி பல்வேறுபட்ட விஷயங்களை சொல்லுவாங்க. அவர் பாவம் செய்தவராக இருந்தால் அவருடைய இறப்புக்கு பின்னால அவர் இப்படியெல்லாம் வாழ்ந்தாருங்க, இவ்வளவு அநியாயம் பண்ணாருங்க, யாருக்குமே தெரியாது, எல்லா விஷயம் வெளியே வரும். அல்லது நாளை மறுமையில் அல்லாஹ் அதை நிச்சயமாக உன் பெற்றோருக்கு முன்பாக, ஆசிரியர்களுக்கு முன்பாக, சமுதாயத்திற்கு முன்பாக நீ செய்த அந்த நல்ல கெட்ட காரியங்களை அல்லாஹ் வெளிக்கொண்டு வந்து விடுவான். எனவே அருமையான மகனே, நீ உன் வாழ்நாளில் யாருக்கும் பயப்பட வேண்டாம், ஆனால் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள். அல்லாஹ் ஒரு நாள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து விடுவான் என்பதை பயந்து கொள். இப்ப இந்த வசனத்துக்கு ஏற்றவாறு பாருங்க, சூரத்து ஜில்சால் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா. நீங்கள் அணு அளவு, ஒரு சின்ன ஒரு துளி அளவு நன்மை செஞ்சாலும் அதை நிச்சயமாக நீங்கள் மறுமையில் அதை பார்ப்பீர்கள். அதே போல ஒரு அணு அளவு பாவம், ஒரு சிறிய பாவம், அது யாருக்கும் தெரியலன்னு நினைப்போம். இன்னும் சொல்ல போனா அதை ஒரு பாவமாக நினைத்திருக்க கூட மாட்டோம். அந்த பாவத்தையும் அல்லாஹ் வெளியே கொண்டு வருவான். இதை சொல்லிட்டு என்ன உணர்த்துறாங்கன்னு சொன்னா, அருமையான மகனே, எனவே உன்னுடைய வாழ்நாளில் நீ யார் பார்க்கிறார் என்பதை விட்டுவிடு, உன்னை அல்லாஹ் பார்க்கிறான் என்று நினை. உன்னை தாய் பார்க்கிறார்களா, தந்தை பார்க்கிறார்களா, ஆசிரியர் பார்க்க பார்க்கிறார்களா என்பதை எல்லாம் விட உன்னை அல்லாஹ் பார்க்கிறான். எனவே அல்லாஹ் உன்னை நிச்சயமாக கேள்வி கேட்பான். நீ செய்கின்ற அத்துணை செயல்களும் வெளிச்சத்திற்கு ஒரு நாள் வந்தே தீரும். அதனால் உன் வாழ்வில் பாவமான காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொள், செய்த காரியங்களுக்காக நீ மன்னிப்பு தேடிக்கொண்டே இரு. இது முதலாவதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்றாங்க. அடுத்த ஆயத்துல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, யா புனை இன்ன அகிமிஸ் ஸலா வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர் வஸ்பிர் அலா மா அஸாபக். நாலு விஷயத்தை சொல்றாங்க. முதல்ல சொன்னாங்க அகிமிஸ் ஸலா, உன் வாழ்நாளில் தொழுகையை சரியாக பேணி தொழுகு. தொழுகையின் விஷயத்துல ரொம்ப சரியாக இரு. ஏன்னா உனக்கும் அல்லாஹ்வுக்குமான அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா தொழுகை தான். தொழுகையை விட்டு விட்டு நீ வேற எந்த காரியத்தை செய்தாலுமே அல்லாஹுவை முழுமையாக திருப்திப்படுத்தவே முடியாது. தொழுகையின் விஷயம் நம்மிடத்தில் சரியாக இல்லை என்றால் நாம் அல்லாஹ்விடத்தில் நல்ல அடியார்களாக மாறவே முடியாது. ஏன்னா நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் அடியார்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா அது முதலாவதாக தொழுகைதான். எனவே தொழுகையின் விஷயத்தில் சரியாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க எப்படிப்பட்ட பாடம் சொல்லி தரணும்? முழு முரு அவுலாதக்கும் வஹும் அப்னாஉ சப்இ சினீன். நீங்கள் தொழுகையை கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கு ஏவுங்க. எப்ப? ஏழு வயதாயிட்டா, உங்கள் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளைகளோ ஏழு வயதை அடைந்துட்டால் தொழுக வேண்டும் என்று கட்டளையிடுங்கள். தொழுக சொல்லிக் கொடுங்க, தொழுகும்படி நீங்கள் அறிவித்துக் கொடுங்கள். இதே வதுரிபூஹும் அலைஹா, தொழுகை விஷயத்தை நீங்க அவங்களை அடியுங்க. தொழுகை விட்டு விட்டால் தண்டியுங்கள், தொழுகை விட்டு விட்டால் கண்டியுங்கள். எப்ப அது? வகும் அபுனா அஷ்ரி சினீன், பத்து வயதாகிவிட்டால் தொழுகவில்லை என்றால் அடியுங்கள், காயம் ஏற்படாதவாறு அவர்களை கண்டியுங்கள். காரணம் என்னன்னு சொன்னா, சிறுபிராயத்தில் அவர்கள் தொழுகவில்லை, அல்லாஹ்விடத்திலே சஜிதா செய்யவில்லை, அல்லாஹ்வை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் வாழ்க்கை முழுக்க தொழுகுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்காமல் போகலாம். அதனால இந்த பழக்கத்தை நீங்க சிறுபிராயத்தில் ஏற்படுத்துங்கள் என்று ஒரு தந்தை தன் பிள்ளையிடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதேதான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு சொன்னார்கள், தொழுகையை சரியா தொழுதுவான். அடுத்த அடுத்த வார்த்தை சொல்றாங்க, வஅமுர் பில் மஅரூஃப், நன்மையான காரியங்களை சொல்லிக் கொடு. உனக்கு என்ன நன்மையான காரியம் தெரியுமோ உன் சகோதரனுக்கு சொல்லிக் கொடு, ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்லிக் கொடு, ஒரு நன்மையான காரியத்தை அறிவித்துக் கொடு. உனக்கு என்ன நல்ல காரியங்கள் தெரியுமோ அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடு. நீ மட்டும் சுயநலவாதியாக இருக்காதே, நீ மற்றவர்களுக்கு நல்ல காரியங்களிலே வழிகாட்டியாக இரு. அடுத்த வார்த்தை சொல்றாங்க, வன்ஹ அனில் முன்கர், பாவமான விஷயங்கள் தடுத்து கொண்டே இரு. பாவமான விஷயங்கள் நடை நடப்பதை பார்த்தால் அதை செய்யக்கூடாது என்று தடு, அது தவறு என்று தடு, அல்லாஹ்வுக்கு பிடிக்காது என்று சொல், அதை சொல்லிக் கொண்டே இரு. இது முக்கியமான உன்னுடைய குணம். அப்ப லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை சொல்லித் தராங்க. கடைசியா ஒரு விஷயம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வஸ்பிர் அலாமா அஸாபக், உனக்கு என்ன துன்பங்கள் ஏற்படுகின்றதோ. துன்பங்கள் ரெண்டு வகை. ஒண்ணு, நீ நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் போது வரக்கூடிய சிரமம். நாம எதுவுமே செய்யாம இருந்தா பிரச்சனை வராது. நாம சில நன்மையான காரியத்தை ஏவுறோம், தீமையான காரியத்தை தடுக்கிறோம், கண்டிப்பா சிரமம் வரும், அவதூறு வரும், பிறட்டும் எதிர்ப்புகள் வரும், நம்மளை மீ நம்மளுக்கு எதிராக அவதூறுகள் திட்டுக்கள் வரும். இவனடா நன்மை பத்தி சொல்றான், இவன் என்ன பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்றான், இவன் யாரு, இத்தனை நாள் இவன் செஞ்சுட்டு தானே இருந்தான். அப்ப இது மாதிரியான சிரமங்கள் வரும். அது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீ நன்மை ஏவி தீமையை தடுக்கின்ற பொழுது வரக்கூடிய சிரமங்களுக்காக நீ கவலைப்படாதே, வஸ்பிர், நீ பொறுமையாக இரு. இது ஒரு அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் என்னன்னா, பொதுவாகவே சிரமங்கள் வாழ்க்கையில பாருங்க, யாருக்கு சிரமம் இல்லாம இருக்குது? வாழ்க்கையில் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். எத்தனை கோடி ரூபாய் வச்சிருக்கவனுக்கு பிரச்சனை, கோடியே இல்லாத தெருக்கோடியில நிக்கிறவனுக்கு பிரச்சனை. வாழ்க்கை என்னன்னா முழுக்க பிரச்சனைகளும் சோதனைகளால் மட்டுமே சூழப்பட்டது. அந்த வாழ்க்கையில் நீ பொறுமையாக இரு, அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை கொள். எந்த இடத்திலும் சோல் சோதனைகளின் பெயர்கள் மாறலாம். அது நோயா இருக்கலாம், பயமா இருக்கலாம், நஷ்டமா இருக்கலாம், உயிர் சேதமாக இருக்கலாம், பொருள் சேதமாக இருக்கலாம், மாறி மாறி ஏற்படும். ஆனா உன்னுடைய கடமை என்னன்னா எல்லா நேரங்களிலும் வஸ்பிர் அலாமா அஸாபக், உனக்கு ஏற்படக்கூடிய காரியங்களில் நீ பொறுமையாக இரு. நீ அல்லாஹ்வின் மீது பேராதரவை, அல்லாஹ் விட்டும் தூரமாக விடாதே. நிச்சயமாக அல்லாஹ் அந்த சூழ்நிலைகளை சரி செய்வான். சையதுனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இது போன்ற பொன்னான வாசகங்களை தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஆயத்துகள் இருக்கின்றது. ஆனா நாம நம்ம பார்வைக்கு முன்னால இந்த விஷயங்கள் முன்வைக்கப்படுகிறது. கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, இங்க ரெண்டு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குர்ஆன்ல ஒரு அலிஃப் அப்படின்ற வார்த்தையை கூட உபரியாக தேவையில்லாமல் பயன்படுத்துவது கிடையாது. ஒரு ஒரு கருத்தை கூட அல்லாஹ் தேவையில்லாமல் அதை பயன்படுத்துவது கிடையாது. அப்ப லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரிலேயே ஒரு சூறாவை இறக்கி அவர்கள் பேசிய வார்த்தைகளை ஒரு ஏறத்தாழ ஒன்றரை பக்கம் அளவிற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த வார்த்தைகளை தந்தையாக இருப்பவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறார். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பாருங்க, இன்னைக்கு நீங்க பிராக்டிக்கலா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த வாலிப பிள்ளைகள் இந்த பதினைந்து வயதிலிருந்து குறிப்பாக இந்த இருபத்தி நாலு வயதுக்குள்ளாக தடுமாறக்கூடிய பிள்ளைகள், குறிப்பாக போதைக்கு அடிமையாகக்கூடிய பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கு பின்னால் சுத்தக்கூடிய பிள்ளைகள், குறிப்பாக இது போன்ற பாவத்திலே சிக்கிக்கொண்டு தன் வாலிபத்தை இருட்டாக்கக்கூடிய பிள்ளைகள், வாலிபத்தை தொலைக்கக்கூடிய பிள்ளைகள், படிக்கக்கூடிய காலத்துல ஓதக்கூடிய காலத்துல போதைக்கும் பெண்களுக்கு பின்னால் தன் வாழ்க்கையை வீணாக்கக்கூடிய பிள்ளைகளின் அவங்களுடைய பெண்புலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, அவர்களுடைய தந்தைமார்கள் அவர்களுக்கு உபதேசம் செய்வது கிடையாது. அவருடைய தந்தைமார்கள் அவர்களுக்கு அதிகமாக வழிகாட்டுவது கிடையாது. தந்தையினுடைய கண்டிப்பு இருப்பது கிடையாது. நாம் எல்லா இடத்துலயும் என்ன சொல்றோம்? தாயினுடைய கண்டிப்பு சொல்றோம். தாய் கண்காணிக்கணும், தாய் மிரட்டணும், தாய் சொல்லணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு தாயை விட, ஒரு அம்மாவை விட ஒரு பிள்ளைக்கு தந்தையாக இருப்பவர்கள் தான் அதிகமான முறையிலே வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும், அதிகமான முறையிலே கண்காணிக்க வேண்டும். அவர்களுக்கு அவ்வப்போது மென்மையான முறையிலே அன்பான முறையிலே உபதேசங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் நிறைய பார்க்கிறோம் அனுபவ ரீதியா, எந்த பிள்ளைகளுக்கு பின்பாக அவருடைய தந்தைமார்கள் அவர்களுக்கு சரியான வழிகாட்டிகளாக இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகள் சரியான பாதையில் செல்கிறார்கள். எந்த தந்தைமார்களுக்கு பொருளாசை, பதவியாசை, பணத்திற்கு பின்னால் காலங்கள் கழிந்து பிள்ளைகளின் தர்பியத்தை, பிள்ளைகளினுடைய வளர்ப்பின் விஷயத்திலே கவனம் இல்லையோ அந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த பதினைந்து வயது முதல் இருபத்தி வயது மூணு இருபத்தி மூணு வயதுக்கு இந்த காலகட்டத்திலே அவர்கள் தங்கள் வாழ்வினுடைய இலக்கை விட்டும் தடம் புரண்டு விடுகிறார்கள். கண்ணியமான அல்லாஹ் என்னடியார்களே, எனவே அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம், சூரத்துல் லுக்மான் மூலமாக சொல்லக்கூடிய பாடம், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட உபதேசங்களை கொடுக்கணும். நீ நாம பிள்ளைகளை பார்த்து மார்க் எடுத்தியா, படிச்சிட்டியா, இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஆனா நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளின் ஒழுக்கம் என்னவாக இருக்கின்றது, பிள்ளைகளுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் தொடர்பு என்னவாக இருக்கின்றது என்று விசாரிக்கிறோமா என்று எடுத்து பார்த்தால் அந்த விஷயத்தில் நாம் பலகீனமாகத்தான் இருக்கிறோம். எனவே நாம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சரி செய்ய வேண்டும். இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அது நம்முடைய படிப்பினைக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள். அந்த விஷயங்களை எல்லாம் நாம் அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான், நான் அதை பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொன்றையும் நாம் பின்பற்ற வேண்டும். அல் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியம் நசீபாக்குவானாக. குர்ஆனில் அது சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் ஒவ்வொன்றாக அறிந்து அதை வாழ்வினுடைய பாதையில் அதை செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.